வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக இன்றும் தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் ராணுவத்தின் கட்டுப்பாட்டில் காணப்படும் 2624 ஏக்கர் நிலப்பரப்பு எதிர்வரும் காலங்களில் படிப்படியாக விடுவிக்கப்படும் என்று கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்திருக்கிறார். யாழ்ப்பாணம் தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட விகாரியை அகற்றக் கோரி Tamil தேசிய மக்கள் முன்னணியினர் நேற்றும் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். இதன்போது அந்த கட்சியினருக்கும் போலீசாருக்கும் இடையே முறுகல் போக்கு காணப்பட்டது. இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா இந்திய பிரதமரை சந்திக்க இருக்கின்றார். இந்த நிலையில் இலங்கையில் Tamil மக்களது இனப்பிரச்சினை தீர்வாக ஒற்றையாட்சியை கைவிட்டு Tamil தேசம் அதன் இறமை அங்கீகரிக்கப்பட்ட சமஷ்டி தீர்வை எட்ட இலங்கை மீது அழுத்தங்களை பிரயோகிக்க வலியுறுத்தி Tamil தேசிய மக்கள் முன்னணியினால் கடிதம் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியிலிருந்து சிலர் நீக்கப்படுவார்கள், சிலர் இடநிறுத்தப்படுவார்கள் என்று இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்திருக்கிறார். மலையக சமூகம் தொடர்பில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் முரணான நிலைப்பாட்டை கொண்டுள்ளதாக Tamil முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் தெரிவித்திருக்கிறார். சபாநாயகர் பதவியிலிருந்து அசோக ரன்வல விலகியிருக்கின்ற நிலையில் அவருக்கு எதிராக கைச்சாத்திடப்பட்டுள்ள அவநம்பிக்கை பிரேரணையை நாடாளுமன்றத்தில் முன்வைப்பதற்கு தற்போது அவசியம் கிடையாது என்று ஐக்கிய மக்கள் சக்தி தெரிவித்திருக்கிறது. சில பட்டங்கள் போலியானவை என்று கண்டுபிடிக்கப்பட்டதை தொடர்ந்து பாராளுமன்ற இணையதளத்தில் உள்ள அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களின் தகவல்களையும் மீண்டும் சரிபார்த்து புதுப்பிக்கும் செயல்முறை தற்போது இடம்பெற்று வருகிறது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சாவின் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட வேண்டும் என்று பாராளுமன்றத்தில் அன்று குரல் கொடுத்த அனுரகுமார திசாநாயக்கா தற்போது ஜனாதிபதியானதன் பின்னர் அதனை மறந்துவிட்டார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சாவின் உயிருக்கு ஆபத்து ஏற்படலாம், எனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா இந்த தீர்மானத்தை மீளப்பெற வேண்டும் என்று பொதுஜன பெரமுனவின் சட்டத்தரணிகள் சங்கத்தின் Colombo மாவட்ட உபதலைவர் சட்டத்தரணி மனோஜ் கமகே வேண்டுகோள் ஒன்றை விடுத்திருக்கிறார். இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா இந்தியாவை தனது முதலாவது வெளிநாட்டு பயணத்துக்கு தெரிவு செய்துள்ளமை சாதகமான விடயம். ஏனைய நாடுகளுக்கு செல்வதற்கு முன்னர் அவர் இந்தியாவை தெரிவு செய்திருக்கிறார். இது இந்தியா அவருக்கு முன்னுரிமைக்குரிய விடயம் என்பதை காண்பிப்பதாக புதுடில்லியை தளமாக வெளிவிவகார பாதுகாப்பு விவகாரங்களுக்கான ஆய்வாளர் சிறுபதி நாராயணன் தெரிவித்திருக்கிறார்.
அம்பாந்தோட்டை துறைமுகத்தின் செயற்பாடுகளை விரிவுபடுத்துவது குறித்து சீனா ஆர்வம் செலுத்தியுள்ளது. குறிப்பாக அம்பாந்தோட்டை துறைமுகத்தை அண்மித்த பகுதியில் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தை அமைப்பதற்கான இணக்கப்பாட்டை கடந்த அரசாங்கத்துடன் எட்டப்பட்டிருந்த நிலையில் தற்போது அம்பாந்தோட்டையில் இந்த எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தை பாரிய முதலீட்டில் நிர்மாணிக்க சீனா நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. மிகவும் சிக்கலான மற்றும் சவாலான சர்வதேச இறையாண்மை பத்திர கடன் மறுசீரமைப்பை இலங்கை வெற்றிகரமாக நிறைவு செய்துவிட்டதாக நிதியமைச்சு தெரிவித்திருக்கிறது. யாழ்ப்பாணத்தில் எலிக்காய்ச்சல் என சந்தேகிக்கப்பட்டு அதி தீவிர சிகிச்சை பிரிவில் 3 நாட்களாக அனுமதிக்கப்பட்டிருந்த இளைஞர் ஒருவர் நேற்று உயிரிழந்திருக்கிறார். யாழ்ப்பாணம் கரவெட்டி பகுதியைச் சேர்ந்த 23 வயது இளைஞனே சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிறார். எலிக்காய்ச்சல் காரணமாக யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இதுவரை 63 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் கேதீஸ்வரன் தெரிவித்திருக்கிறார். மருந்துகளின் விலையை முறையாக நடைமுறைப்படுத்தியதன் பின்னர் எதிர்காலத்தில் அவற்றை குறைந்த விலையில் விநியோகிப்பதற்கு தாங்கள் எதிர்பார்த்திருப்பதாக தேசிய ஔடதங்கள் ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழு தெரிவித்திருக்கிறது. மருதானை மாளிகாகந்த நீதிமன்ற வளாகத்தில் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தில் Colombo 13 சேர்ந்த 40 வயதான பெண்ணொருவர் படுகாயமடைந்திருக்கிறார். மீகொட நாககத்தையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் 32 வயதுடைய நபர் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். வத்தேகம போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மடவல வத்தேகம நகரில் காரொன்று மோதியதில் வீதியில் பயணித்த போலீஸ் அதிகாரி உயிரிழந்திருப்பதாக போலீசார் நேற்று தெரிவித்தார்கள். கொடகவில போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பீசாக்கோட்டை பகுதியில் இன்று தடியால் தாக்கப்பட்டதில் வயோதிப பெண்ணொருவர் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அவரது மகனே இந்த தாக்குதலை நடத்தி அவரை கொலை செய்துவிட்டு தப்பிச் சென்று விட்டதாக தெரிய வருகிறது. வெள்ளவத்தை அடுக்குமாடி குடியிருப்பில் தங்கியிருக்கும் பெரும் பணக்காரர்களின் பாவனைக்காக பாரியளவில் கொக்கைன் மற்றும் குஷ் போதைப் பொருட்களை கடத்தியவர் உட்பட இருவர் மத்திய ஊழல் தடுப்பு அதிரடிப்படை அதிகாரிகளால் நேற்று கைது செய்யப்பட்டிருக்கிறார். மாத்தறை வல்லிங்குருக்கெட்டிய பகுதியில் மின்சாரம் தாக்கி உயிரிழந்த நபரின் சடலத்தை மறைத்து வைத்திருந்த குற்றச்சாட்டில் இருவரை போலீசார் கைது செய்துள்ளார்கள். தென்கிழக்கு வங்கக்கடலில் இன்று குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மன்னார் மறைமாவட்டத்தின் புதிய ஆயராக மருதமடு அன்னை திருத்தல பரிபாலகராக பணியாற்றி வரும் அருட்தந்தை ஞானப்பிரகாசம் அந்தோணி பிள்ளை அடிகளார் திருத்தந்தையினால் நியமிக்கப்பட்டிருக்கிறார். இந்திய செய்திகளில் எதிர்க்கட்சிகளின் கடும் எதிர்ப்பை அடுத்து ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா நாளை தாக்கல் செய்யப்படாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பாபர் மசூதி இடிப்பு மற்றும் குஜராத் கலவரம் ஆகிய இரண்டு சம்பவங்களும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மிக பெரும் தோல்விகள் என்று திரிணாமுல் காங்கிரஸ் பாராளுமன்ற உறுப்பினர் சௌகதா ராய் விமர்சித்துள்ளார். காங்கிரஸ் பாராளுமன்ற உறுப்பினரும் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவருமான ராகுல் காந்தியை மத்திய அமைச்சர் சிராக் பாஸ்வான் நேற்று விமர்சித்தார்.
சட்டமேதகை அம்பேத்கரிடம் காங்கிரஸ் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று மத்திய சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு தெரிவித்திருக்கிறார். பொங்கல் பண்டிகைக்காக 1,77,00,000 குடும்பங்களுக்கு காலதாமதமின்றி ஜனவரி 10ஆம் தேதிக்குள் இலவச வேட்டி சேலைகள் விநியோகம் செய்யப்படும் என்று கைத்தறி துணிநூல் துறை அமைச்சர் காந்தி குறிப்பிட்டிருக்கிறார். Chennai யில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுக்குழு செயற்குழு கூட்டம் இன்று நடைபெறுகிறது. இந்தியாவில் விவசாயிகள் தலைநகர் புதுடில்லியை நோக்கி செல்ல திட்டமிட்டிருந்த பேரணியை தற்காலிகமாக கைவிட்டிருக்கிறார்கள். தெலுங்கானாவில் சாதிவாரி கணக்கெடுப்பு கடந்த மாதம் தொடங்கப்பட்டது. இந்த நிலையில் சாதிவாரி கணக்கெடுப்பு பணிகள் 98% நிறைவுக்கு வந்துள்ளதாக அந்த மாநில முதல்வர் ரேவந்த் ரெட்டி தெரிவித்திருக்கிறார். மணிப்பூரின் தௌபாலில் பாதுகாப்பு படையினர் நடத்திய துப்பாக்கிச் சண்டையில் தீவிரவாதி என சந்தேகிக்கப்படுபவர் கொல்லப்பட்டுள்ளார். புதுச்சேரி மாநிலத்தில் வருகின்ற 2025 ஜனவரி 1ஆம் தேதி முதல் ஹெல்மெட் கட்டாயமாக்க போலீசார் திட்டமிட்டுள்ளார்கள். மீறினால் 1000 ரூபாய் அபராதம் விதிக்கவும் முடிவு செய்திருக்கிறார்கள். பீகாரில் அரசு வேலை செய்யும் ஆண்களுக்கு கடும் போட்டி இருப்பதால் அரசு பணியில் இருப்பவர்களை கடத்திச் சென்று கட்டாய திருமணம் செய்து வைக்கும் நடைமுறை அங்கு அதிகரித்திருக்கிறது. இந்திய தலைநகர் புதுடில்லியில் தாம் பயிலும் பாடசாலைக்கு மின்னஞ்சலில் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்ததாக சந்தேகிக்கப்படும் 12 வயது சிறுவன் விசாரிக்கப்பட்டு வருகிறார். பாதுகாப்பு மற்றும் பயங்கரவாதம் தொடர்பாக இந்தியாவும் இஸ்ரேலும் ஒரே மாதிரியான சவால்களை எதிர்கொண்டுள்ளன. எனவே இரண்டு நாடுகளுக்கு இடையே நீடித்த ஒத்துழைப்பு அவசியம் என்று இந்தியாவுக்கான அந்த நாட்டின் துணை தூதர் கோபே சசானி தெரிவித்திருக்கிறார். செயற்கை நுண்ணறிவு AI மூலம் இயங்கும் சாட்ஜிபிடியை உருவாக்கிய ஓபன் ஏஐயின் நிறுவனம் மீது குற்றம் சாட்டிய முன்னாள் ஊழியரும் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்தவருமான சுச்சிர் பாலாஜி America வின் சான் பிரான்சிஸ்கோவில் உள்ள அவரது இல்லத்தில் சடலமாக கண்டெடுக்கப்பட்டிருக்கிறார். பின்னர் அவர் தற்கொலை செய்து கொண்டதாக போலீசார் தெரிவிக்கிறார்கள். America வில் நாடு கடத்தப்பட இருக்கும் புலம்பெயர்ந்தோர் பட்டியலில் 18,000 இந்தியர்களும் அடங்குகின்றார்கள். கரிபியன் கடல் பகுதியில் உள்ள தீவு நாடான ஜமைக்காவுக்கு இந்தியா சார்பில் சுமார் 60 தொன் அளவிலான மருத்துவ மற்றும் பேரிடர் கால நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. மறைந்த EVKS Elangovan உடலுக்கு அரசு மரியாதையுடன் இறுதி சடங்குகள் நடைபெறும் என்று தமிழக அரசு தரப்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. வெளிப்படைத்தன்மை துணிவின் மறு உருவமாக விளங்கிய காங்கிரஸ் மூத்த தலைவர் EVKS இளங்கோவனின் மறைவு அவர் சார்ந்த காங்கிரஸ் கட்சி மற்றும் ஆதரவாளர்கள் மத்தியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. நாமக்கல் மாவட்டம் எருமப்பட்டி அருகே மனைவி பிரிந்த துயரத்தில் இளைஞர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இதனை பார்த்து அவரது தாயும் தந்தையும் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அங்கு பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
கேரள மாநிலம் பத்தனம்திட்டாவில் நடந்த சாலை விபத்தில் புதுமண தம்பதி உட்பட 4 பேர் உயிரிழந்து போனார்கள். பாங்காக்கிலிருந்து மும்பைக்கு விமானத்தில் 12 கிலோ தங்கத்தை கடத்தி வந்த 2 பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். Vijay சேதுபதி நடித்த மகாராஜா திரைப்படம் சீனாவில் வெற்றி நடை போடுகிறது. அந்த திரைப்படம் சீனா முழுவதும் சுமார் 40,000 திரையரங்குகளில் நவம்பர் 29ஆம் தேதி வெளியிடப்பட்டது. உத்தரப்பிரதேச மாநிலம் சம்பலில் வகுப்புவாத கலவரங்களால் மூடப்பட்ட கோவில் 46 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் நேற்று திறக்கப்பட்டது. இன்று ஞாயிறு தினம் விடுமுறை தினம் என்பதால் நேற்றைய விலையில் Chennai யில் ஆபரண தங்கம் விலை சவரனுக்கு 720 ரூபாய் குறைந்து 57,120 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. Chennai யில் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு கிராமுக்கு 90 ரூபாய் குறைந்து 7,140 ரூபாவுக்கு விற்பனையாகிறது. தொடரும் உலகச் செய்திகளில் பிரிட்டன் இந்தோ பசிபிக் வட்டாரத்தின் மிகப்பெரிய வர்த்தக அமைப்பொன்றில் இணைந்திருக்கும் முதல் ஐரோப்பிய நாடு என்ற பெருமையை பெற்றுள்ளது. பிரெக்சிட்டுக்கு பிறகு பிரிட்டனின் ஆகப்பெரிய வர்த்தக ஒப்பந்தமாக அது பாராட்டப்படுகிறது. தாய்வான் ராணுவ ஆட்சி சட்டத்தை மறு ஆய்வு செய்ய தயாராகிறது. அதிபர் ராணுவ ஆட்சியை அறிவிப்பதை கடினமாக்குவது அதன் நோக்கமாக தெரிவிக்கப்படுகிறது. சிரியாவினுடைய மக்கள் அசாத் ஆட்சியின் வீழ்ச்சிக்கு பிறகு முதல் வெள்ளிக்கிழமை தொழுகையை அனுசரித்துள்ளார்கள். ஃப்ரைடே ஆஃப் விக்டோரி என்று அழைக்கப்பட்ட நாளை ஆயிரக்கணக்கான மக்கள் தலைநகர் டமாஸ்காஸில் வான வேடிக்கையுடன் கொண்டாடியிருக்கிறார்கள். துருக்கி சிரியாவின் தலைநகர் டமாஸ்காஸில் அதன் தூதரகத்தை மீண்டும் திறந்துள்ளது. சிரியாவின் அதிபர் பஷார் அல் அசாத்தின் ஆட்சி துருக்கியை ஆதரவளிக்கும் கிளர்ச்சி குழுவால் ஒரு வாரத்துக்கு முன்பு கவிழ்க்கப்பட்டதை தொடர்ந்து 12 ஆண்டுகளுக்கு பின்னர் சிரியாவில் துருக்கியின் தூதரகம் தற்போது திறக்கப்படுகிறது. தங்கள் நாட்டில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்துவதை இனியும் நியாயப்படுத்த முடியாதென்று சிரியாவில் அல் அசாத் தலைமையிலான ஆட்சியை கவிழ்த்துள்ள ஹயாத் தஹ்ரீர் அல் சாம் கிளர்ச்சி படையின் தலைவர் அகமது அல் சாரா தெரிவித்திருக்கிறார். மியன்மாரை ஒட்டிய எல்லைப் பகுதியில் நேற்று முன்தினம் நடந்த வெடிகுண்டு தாக்குதல் தொடர்பில் தாய்லாந்து அதிகாரிகள் இருவர்களை கைது செய்துள்ளார்கள். அந்த சம்பவத்தில் மூவர் இறந்தார்கள், 48 பேர் காயமுற்றிருந்தார்கள். ஜோர்ஜியாவின் புதிய அதிபராக முன்னாள் கால்பந்து வீரர் மைக்கேல் கவஸ்விலி நேற்று தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். அமெரிக்க ஜனாதிபதியாக தெரிவாகியுள்ள டொனால்ட் ட்ரம்புக்கு அவதூறு ஏற்படுத்தியமைக்காக சர்வதேச ஊடக நிறுவனம் ஒன்று அவருக்கு 15 மில்லியன் அமெரிக்க டாலரை நட்டஈடாக வழங்குவதற்கு ஒப்புக்கொண்டுள்ளது. வடக்கு வங்கதேசத்தின் சுனாம்கஞ்ச் மாவட்டத்தில் உள்ள லோக்நாத் கோவிலையும் இந்து மக்களின் வீடுகள் மற்றும் கடைகளை சேதப்படுத்திய 4 பேர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார்கள். பாகிஸ்தானில் மேலும் 4 சிறுவர்களுக்கு போலியோ தொற்று கண்டறியப்பட்டதை தொடர்ந்து இந்த ஆண்டில் மட்டும் அங்கு அந்த நோயால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை 63ஆக அதிகரித்துள்ளது. America வின் டெக்சாஸ் மாநிலத்தில் ஒரு பெண்ணுக்கு கருக்கலைப்பு மாத்திரைகளை அஞ்சல் வழி அனுப்பிய மருத்துவர் நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறார்.
சிம்பாப்வேயில் கழிவுகளால் மாசடைந்த ஏரியில் உள்ள நீரை குடித்து 4 வெள்ளை காண்டாமிருகங்கள் மடிந்ததாக வனவிலங்குத்துறை தெரிவித்துள்ளது. உலகின் முன்னணி தொழில்நுட்ப நிறுவனமான ஆப்பிள் நிறுவனம் மீது BBC செய்தி நிறுவனம் புகார் அளித்திருக்கிறது. உலகளவில் ஆயிரக்கணக்கான ரசிகர்களை வசப்படுத்திய ஸ்குவிட் கேம் தொடர் சின்னத்திரைக்கு திரும்புகிறது. அதன் இரண்டாம் பருவத்தை நெட்ஃபிளிக்ஸ் முடித்த அனைத்து வழிகளிலும் பெரிய அளவில் பிரபலப்படுத்துகிறது. அதன் விளம்பர நிகழ்ச்சி லாஸ் ஏஞ்சலஸில் இடம்பெற்றிருக்கிறது. அறிவார்ந்த தொழில்நுட்ப தீர்வுகளை வழங்கும் மைக்ரோ ஸ்ட்ராட்டஜி நிறுவனம் நஸ்டாக் 100 குறியீட்டில் சேர்க்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மான்கோ நிறுவனத்தின் உரிமையாளர் ஐசக் ஆண்டிக் மலையேறும் போது தவறி விழுந்ததால் காலமானார். நேற்று இறந்த அவருக்கு வயது 71 ஆகும். விளையாட்டுச் செய்திகளில் இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் சார்பில் மகளிர் IPL 2025 தொடருக்கான வீராங்கனைகள் ஏலம் பெங்களூரில் இன்று நடைபெறுகிறது. நடுவரின் தீர்ப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்ததால் ஆப்கான் வீரர் குல்பதீனுக்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் போட்டியில் நியூசிலாந்து வீரர் சவுதி கிறிஸ்கெயில் சாதனையை சமன் செய்திருக்கிறார். ஆசிய ஜூனியர் மகளிர் ஹாக்கி போட்டி இறுதி சுற்றுக்கு இந்தியா தகுதி பெற்றிருக்கிறது. நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள்: ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் 304 ரூபாய் 70 சதம், இந்திய பிரமதியில் 89 ரூபாய் 5 சதம். ஒரு US dollar இலங்கை பிரமதியில் 290 ரூபாய் 11 சதம், இந்திய பிரமதியில் 84 ரூபாய் 79 சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் 324 ரூபாய் 94 சதம், இந்திய பிரமதியில் 94 ரூபாய் 97 சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பிரமதியில் 366 ரூபாய் 40 சதம், இந்திய பிரமதியில் 107 ரூபாய் 8 சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பிரமதியில் 203 ரூபாய் 79 சதம், இந்திய பிரமதியில் 59 ரூபாய் 56 சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலையொலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.